ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சவுத் சமையலில் என்ன சமையல் பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி மைசூர் பாக் தான் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த அளவில் 1.25 கப் வந்து கடல மாவு எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க, கைவிடாமல் தீயக்கூடாது, அந்த பச்சை ஸ்மெல் போகிறதுக்கு தான். அதே அளவில் 1.25 கப் சரி சமமாக வந்து சர்க்கரை எடுத்துக்கேன். அதில் 2 கப் நெய் வந்து விட்டு பக்கத்தில் வந்து சூடு பண்ணி எடுத்துக்கிறேன். இதுலேயே 1.25 கப் வந்து தண்ணி விட்டு நல்லா அந்த சர்க்கரை பாவு பதம் வந்து வர்ற வரைக்கும் நம்ம வந்து சர்க்கரை இது பண்ண போகிறோம். ஒரு ட்ரேயில் லைட்டாக நெய் தடவி வச்சுக்கிறோம். இந்த டைமில் நான் வந்து கடலை மாவு வந்து ஜலிச்சுட்டு கட்டி இல்லாமல் ஜலிச்சு எடுத்துட்டு நம்ம காசுன அந்த நெய் இருக்கு இல்லைங்களா, அதை நல்லா விட்டு கலந்து வச்சுக்கிற மாவை. சர்க்கரை வந்து நல்லா வந்து பதம் வரணும். அந்த பாவு பதம் வந்தோடனே நம்ம வந்து கரைச்ச அந்த கடலை மாவு வந்து அதில் விட்டு கைவிடாமல் கலந்துட்டு வரணும். ஏன்னா வந்து மாவு அப்படியே கூட கொட்டி கலக்கலாம். எதுக்குன்னா கட்டி வரா இல்லாமல் இருக்கிறதுக்கோசரம் நெய்யில் கலந்தே நம்ம விடுறோம். நான் வந்து ஏலக்காவை வந்து சர்க்கரை போட்டு பொடிச்சு ஜலிச்சு போட்டிருக்கேன். அந்த ஸ்மெல்லுக்கு மட்டும் ஃப்ளேவர் வரும் பார்த்திங்களா. நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு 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 நம்ம அந்த மாவை வந்து நல்லா கலக்கணும். நெய் வந்து தனியாக பிரிஞ்சு வரும். அந்த மாவு வந்து ஒரு மாதிரி பொறி பொறியாக வரும். அந்த டைமில் நெய் தனியாக வந்து கக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா மாவுலேருந்து, அதை மாதிரி நெய் வந்து தனியாக அந்த எண்ணெய் வந்து அந்த மாவுலேருந்து தனியாக வரும்போது நம்ம அதை எடுத்து ட்ரேயில் ஊற்றிட்டு நல்லா சமப்படுத்திட்டு நமக்கு எந்த விதத்தில் வேணுமோ அது மாதிரி லைன் போட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் மாமூலாகவே நீட்டாக லைன் போட்டு சைடில் லைன் போட்டிருக்கேன். கொஞ்சம் நல்லா வெது வெதுப்பாக இருக்கிற டைமில் கட் பண்ணணும். நான் முன்னாடியே கட் பண்ணனால கொஞ்சம் லைட்டாக ஒட்டுது. அதே மாதிரியே நல்லா லைன் போட்டுட்டு நீட்டாக லைன் போட்டு சைடில் லைன் போட்டு நம்ம மைசூர் பாக் கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம எடுத்தோம்னா சூப்பரான மைசூர் பாக் ரெடி. இந்த சைடில் கார்னர் இருக்குது பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து கொஞ்சம் லைட்டாக நல்லா அந்த மாவு வந்து எடுத்து விடணும். ஏன்னா அப்போ தான் எடுக்கும்போது ஈஸியாக வரும், ஒட்டாது அந்த சைட்லலாம். இப்போ சூப்பரான இந்த மைசூர் பாக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு மைசூர் பாக்கு. ரொம்ப நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு, நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.